Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாருதி சுசுகியில் ஆம்னி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுக்கியில் ஆம்னி வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. டிஎன் இருபத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஓனர் இரண்டு ஓனர் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு model, fuel type pure petrol தாங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டு டயர் வந்து புதிய டயர்கள் போட்டிருக்காங்க. ரெண்டு டயர் வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. கிலோமீட்டர் ஐம்பத்தி நாலாயிரம் சில்லற கிலோமீட்டர் ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய விலை மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குங்க. நாமக்கல்ல புன்னகர் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் ஆம்னி வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.